ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கோவில்களிலும் வீடுகளிலும் பூஜை செய்யும் போது கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்வது வழக்கமாக உள்ளது. இந்த செயலுக்கு பின்னால் உள்ள நன்மைகள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக உள் மனது இருள் நீங்கி வெளிச்சம் பரவட்டும் என்பதை இது மறைமுகமாக உணர்த்துகின்றது என எடுத்துக்கொள்ளலாம். கற்பூரம் மிகவும் புனிதமான மதிப்புக்குரிய பொருளாக கருதப்படுகிறது. இதை நெருப்பு வைத்து எரியச் செய்யும் போது அது முழுவதுமாக எரிந்து சாம்பல் போன்ற எதையும் மிச்சம் வைப்பதில்லை. இது அதன் புனிதத்தின் வெளிப்பாடு எனலாம். கற்பூரம் எரிந்து நெருப்பாகவும் புகையாகவும் மாறி விடுவது போல பக்தர்கள் பக்தியில் கரைந்து மனதிலும் இதயத்திலும் உள்ள எதிர்மறை எண்ணங்களையும் அசுத்தங்களையும் நீக்கி புனிதமடைய வேண்டும். தூய களங்கமற்ற தெய்வீகமான உறவை கடவுளுடன் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நம் ஆவலை கற்பூர ஆரத்தி பிரதிபலிக்கின்றது. நம் மனதில் உள்ள ஈகோ, சிற்றின்பம், அவா மற்றும் உலகளாவிய பிணைப்புகள் போன்ற அத்தனை இம்சைகளும் கற்பூரம் கரைவது போல் கரைந்து நாம் ஒரு புதிய பிறவியாக உருமாற வேண்டும் என்று கற்பூரம் மறைமுகமாக உணர்த்துகின்றது. சுய நலத்தோடு பணம், பொருள், உடைமைகள் மற்றும் பொருள்சார் வசதிகள் நிறைந்த வாழ்வியலை பின்பற்றி வாழ்ந்து வரும் ஒருவர் அவை அனைத்தையும் துறந்து வெளிச்சம் நிறைந்த ஞான மார்க்கத்தை நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டும் கற்பூரம் நமக்கு போதிக்கிறது. பக்தர்கள் ஆன்மீக வளர்ச்சியும் தெளிவற்ற மனநிலையும் பெற இந்த மாற்றம் அவசியம் எனவும் கற்பூர தீபம் உணர்த்துகின்றது. கற்பூர ஆரத்தி காட்டும்போது வெளிவரும் கடுமையான சுகந்த வாசனை அந்த இடத்தின் எதிர்மறை சக்திகளை வெளியேற்றவும் ஓர் அமைதியாகவும் புனிதமாகவும் நிறைந்த சூழல் அங்கு உருவாக்கவும் உதவுகிறது. இதன் மூலம் பக்தர்கள் கவன சிதறலின்றி மனதையும் ஆன்மாவையும் ஒருங்கிணைத்து பிரார்த்தனை செய்ய முடிகின்றது. மேலும் பக்தியின் அளவு அதிகரித்து தெய்வத்தின் அருளையும் உடல் வலிமையும் உடனடியாக பெற முடியும். இந்து மத சம்பிரதாயங்களில் கற்பூர ஆரத்தி காட்டுவது கற்பூர ஒளி அதை ஏற்றுபவருக்கும் மற்ற உலகத்தார் அனைவருக்கும் வாழ்வில் ஒளி கூட்டும். மேலும் ஆன்மாவிற்கு நம்பிக்கை அளித்து வழிகாட்டவும் செய்யும். தெய்வீக சக்தியுடைய பகவான் அவர் மீது நம்பிக்கை கொண்ட பக்தர்களின் உள் மனதில் வெளிச்சமாக உரைகின்றார்.
கற்பூர தீபத்தை காணும் ஒவ்வொருவருக்கும் அவர்களும் கற்பூரம் ஏற்றி ஈகோ, பொறாமை, தற்பெருமை போன்ற மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை நீக்க வேண்டும் என்று அந்த தீபம் நினைவூட்டுகின்றது. ஆரத்தி காட்டும் செயலில் கற்பூரம் ஒரு ஒருங்கிணைந்த பாகமாக இருந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு உள்மன சுத்தமும் அர்ப்பணிப்பும் அவசியம் என்பதை உணர்த்துகின்றது. துறவியின் மனோபாவம் கொண்டு பணிவுடன் நம்பிக்கையோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும் கற்பூரம் கற்றுத்தருகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.